Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா Navratri ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Day one. நவராத்திரி முதல் நாளில் சைலபுத்ரி தேவியின் அருளை பெற என்ன செய்யணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசைக்கு பின் ஒன்பது நாட்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும் அம்மனுக்குரிய விரதம் தான் நவராத்திரி விரதம். இந்த நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்மனின் ஒன்பது சக்திகளுக்கும் சிறப்பு பூஜைகளை செய்து மக்கள் வழிபடுவார்கள். அந்த வகையில் நவராத்திரியின் முதல் நாளில் துர்கா தேவியின் சைலபுத்ரி தேவிக்கு வழிபடப்படுகிறது. சைலபுத்ரி என்பது துர்கையின் முதல் வடிவமாகும். சைலபுத்ரி என்றால் மலைகளின் மகள் என்று பொருள். புராணங்களின்படி சைலபுத்ரியின் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. அது என்னவெனில், தட்சன் என்ற ஒரு பெரிய மன்னன் இருந்தான். அவனுக்கு சதி என்ற மகள் இருந்தாள். அவள் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தாள். சதி சிவபெருமானை மணக்கவும் விரும்பினாள். ஆனால் தட்சன் அந்த திருமணத்தை ஏற்கவில்லை. ஏனெனில் சிவபெருமான் தனது மகளுக்கு ஏற்ற கணவன் என்று அவர் நம்பவே இல்லையாம். இருப்பினுமே சதி சிவபெருமானை மணந்து இமயமலையில் வசிக்க தொடங்கினார். தக்ஷனுக்கு சிவன் மீது பெரிய அளவில் வெறுப்பு இருந்தது. ஒரு முறை ஒரு முக்கியமான யாகத்திற்கு அனைத்து தேவர்களும் தெய்வங்களையும் தட்சனை அழைத்து சிவனை அழைக்கவில்லை. சிவபெருமானை யாகத்திற்கு அழைக்கவில்லை என்பதை அறிந்ததுமே சவி சதி மனமுடைந்தாள். இது குறித்து கேட்க சதி சிவனின் பேச்சையும் மீறி யாகத்திற்கு செல்ல முடிவு செய்தாள். அந்த யாகத்தில் சிவனையும் அவரது சீடர்களையும் விமர்சித்த தட்சன் தனது மகள் சதியையும் அவமதித்தான். அவமானத்தை தாங்க முடியாமல் சதி யாகத்தின் நெருப்பில் தன்னைத்தானே தீயிட்டு கொண்டாள். சதியின் மரணத்தை அறிந்ததும் சிவபெருமான் துக்கத்திலும் கோபத்திலும் மூழ்கினார். சதியின் மரணத்திற்கு பிறகு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். இதற்கிடையில் சதி இமயமலையின் மகளாக மறுபிறவி எடுத்து சிவபெருமானுடன் மீண்டும் இணைந்தார். சைலபுத்ரி ஒரு காளையின் மீது சவாரி செய்து தலையில் பிறை, கையில் திரிசூலம், தாமரை போன்றவற்றை ஏந்தியவாறு இருப்பார். இவர் ஒரு புதிய தொடக்கத்தின் இவர் ஒரு புதிய தொடக்கத்தையுமே தீமையை நன்மை வென்றதையுமே அடையாளப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. நவராத்திரி முதல் நாளில் சைலபுத்ரி தேவிக்கு பூஜை செய்ய சிறந்த நேரம் காலை ஆறேகால் டு ஏழேகால் அல்லது மாலை நாலே முக்கால் மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். மேலும் ராமு ராகு காலம் யமகண்ட நேரத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம், தவறு கிடையாது. சைலபுத்ரி தேவிக்கான நிறம் வெள்ளை. இந்த வெள்ளை நிறம் தூய்மை, அப்பாவித்தனம், அமைதியை குறிக்கிறது. திங்கட்கிழமை வெள்ளை நிற ஆடை அணிவது சைலபுத்ரி அன்னையின் அருளை பெறுவதாகவும் பக்தர்களுடைய உள் அமைதி, பாதுகாப்பு உணர்வை உணர உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. சைலபுத்ரி தேவிக்கு மிகவும் பிடித்தமான பூ மல்லிகை. அதனால் நவராத்திரியின் முதல் நாள் சைலபுத்ரி தேவிக்கு மல்லிகை பூ கொண்டு அலங்காரம் செய்து பூஜைகள் செய்து வழிபடுவது சிறந்தது.
சைலபுத்ரி தேவிக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் வெள்ளை கொண்டை கடலை சுண்டல், தயிர் சாதம், வெள்ளை மொச்சை, பால் பாயாசம் போன்ற வெள்ளை நிற இனிப்புகளை படைத்து வழிபடலாம். சைலபுத்ரி தேவிக்கான மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நவராத்திரி முதல் நாளில் சைலபுத்ரி தேவியை நினைத்து பூஜைகள் செய்வதால் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி வெற்றி பாதைக்கான வழி திறந்து வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.